ஹலோ, ரமண ரமா பூ போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது லக்ஷ்மண சுவாமி பார்ப்போம். பகவான் தலையை உயர்த்தி லக்ஷ்மண சுவாமியை பார்த்தார். அப்போது பரவசம் அடைந்த லக்ஷ்மண சுவாமி அவரது கண்களை மூடிக்கொண்டு அமர்ந்து விட்டார். அவர் அவ்வாறு செய்தபோது அழகான இறுதி ஆன்மீக உணர்தல் அவருக்கு வந்தது. அதை அவர் விவரிக்கும் விதம் இதுதான். எதிர்பாராமல் என் எண்ணங்கள் அனைத்தும் மறைந்து விட்டதை தவிர முதன்மையான நான் சிந்தனைக்கு அப்போது நான் யார் என்ற சிந்தனை வந்தது. பகவானின் கருணையும் புன்னகையும் நிறைந்த முகத்தைப் போலவே எனக்குள் தன்னிச்சையாக தோன்றியது. மார்பின் வலப்பக்கத்தில் ஒரு பிரகாசம் இருந்தது. மேலும் தெய்வீக ஒளியின் வெள்ளம் உள்ளேயும் வெளியேயும் பிரகாசித்தது. எண்ணிலடங்கா மின்னல்கள் ஒன்றோடொன்று இணைந்ததை விட பகவானின் முகம் பிரகாசமாக சிரித்தது. அந்த மகிழ்ச்சியான நிலையில் முடிவில்லாத வரிசையாக ஆனந்த கண்ணீர் பெருகியது. அவர்களை தாக்குப்பிடிக்க முடியவில்லை. லட்சுமண சுவாமி கிட்டத்தட்ட 6 மணி நேரம் மண்டபத்திற்கு வெளியே இருந்து நகர முடியவில்லை. அன்னையின் கோவிலில் இருந்து தெய்வம் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. எல்லா இடங்களிலும் சலசலப்பு நிலவியது. ஆனால் அந்த இரவில் அவர் அமைதியாக இருந்தார். அவர் அடுத்த நாள் தெலுங்கில் ஒரு குறிப்பை எழுதினார். உங்கள் முன்னிலையிலும் நான் யார் என்ற எனது தேடலினாலும் எனக்கு உங்கள் ஆசீர்வாதம் தேவைப்பட்டது. பகவான் அந்த நோட்டை எடுத்து அவரை பார்த்து புன்னகைத்து தலையை ஆட்டினார். அவர் 2 வாக்கியங்கள் மட்டுமே பேசினார். நீ எங்கிருந்து வருகிறாய்? அவர் கேட்டார். கூடூரிலிருந்து என்றார் லட்சுமண சுவாமி. நெல்லூர் மாவட்டத்தில் இருக்கிறது இல்லையா என்று பகவான் கேள்வி எழுப்பினார். லட்சுமண சுவாமி தலையசைத்தார். அவர் ஏற்கனவே சுயத்தின் நிலையில் இருந்தார். எஜமானர் அவரிடம் பேசி அவரை அந்த நிலையில் மேலும் நிலைநிறுத்தினார். பகவான் உடனான இந்த உரையாடலுக்கு பிறகு அடுத்த 13 ஆண்டுகளுக்கு அவர் யாரிடமும் பேசவில்லை. பாலக்கூத்தில் ஒரு குடிசையில் தங்கியிருந்தார். பகவான் தன் உடலை துறந்த நாளில் லட்சுமண சுவாமி தனது அறையை சுத்தம் செய்து கொண்டிருந்தார்.
பகவானின் படம் கீழே விழுந்தது. அவர் அதை எடுத்து அதை சுத்தம் செய்து மிகுந்த மரியாதையுடன் மீண்டும் அதன் இடத்தில் வைத்தார். மீண்டும் அந்த படம் விழுந்தது. பகவானின் உடலுக்கு ஏதோ நடந்துள்ளது என்பதை அவர் உடனே புரிந்து கொண்டார். சமாதி நிலைக்கு சென்றார். அவர் முழு உடல் சுயநினைவை இழந்தார் மற்றும் கிட்டத்தட்ட 3 மணி நேரம் சுயநிலையில் இருந்தார். சமாதி நிலையில் இருந்து எழுந்து ரமண ஆசிரமம் சென்றார். இந்த நேரத்தில் பகவான் ஏற்கனவே நிர்வாண அறையில் தனது உடலை கீழிறக்கி விட்டுவிட்டார். பின்னர் பொதுமக்கள் அஞ்சலிக்காக மண்டபத்தில் உடல் வைக்கப்பட்டது. பகவான் உடல் நிலையில் இல்லையே என்ற வருத்தம் நெஞ்சில் இருந்தது. ஆனால் வலி அங்கு இல்லை. சுயத்தின் பிரசன்னத்தால் அவர் நிரம்பியிருந்ததால் அவர் கண்ணீர் விடவில்லை. ராபர்ட் ஆடம்ஸ் பகவான் உடல் அல்ல சுயம் என்று உணர்ந்தது போல் பகவான் உடலில் இருந்தபோதும் லக்ஷ்மண சுவாமிக்கு உடல் கைவிடப்பட்டதை பொருட்படுத்தவில்லை. அவர் தனது கிராமத்திற்கு திரும்பினார். மௌனத்திலும் தனிமையிலும் தியானத்திலும் பிராணாயாமத்திலும் மூழ்கினார். அவர் சுயத்தில் மூழ்கி யாரிடமும் பேசவில்லை. 1970இல் மாஸ்டர் போதனை பரவ வேண்டும் என்று அவர் உணர்ந்தார். அவர் கூடூரில் தனது சொந்த ஆசிரமத்தை நிறுவினார் மற்றும் சாரதா போன்ற பல நேர்மையான ஆன்மீக தேடுபவர்களுக்கு பயனளித்து சுய விசாரணை கற்பித்தார். 1990ஆம் ஆண்டு முதல் அருணாச்சலாவில் உள்ள தனது ஆசிரமத்தில் மக்களை சந்திக்காமல் தனிமையில் இருந்து வருகிறார். லட்சுமண சுவாமியின் வாழ்க்கை மற்றும் போதனைகளை டேவிட் காட்மேன் தனது No Mind I Am the Self என்ற புத்தகத்தில் சிறப்பாக வெளிப்படுத்தி உள்ளார். ரமண மகரிஷி சொன்னார், வாழ்க்கையின் ஒரே நோக்கம் சுயத்தை உணர்வது மட்டுமே. மற்ற எல்லா செயல்களும் நேரத்தை வீணடிப்பதாகும். நாம் ஒரு புள்ளியாகி உள்ளே மூழ்கி சுயத்தை மீண்டும் அறிவோம். லக்ஷ்மண சுவாமி சொல்வது போல் அமைதியாக இருங்கள். எல்லாவற்றையும் பகவானே பார்த்து கொள்வார். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் பார்ப்போம். ரம ரமா புப்போட்டு.